இனிய மதிய வணக்கம் எல்லோருக்கும். இன்று 8ஆம் நாள் நவராத்திரி திருவிழாங்க. இந்த திருவிழாவில் இன்றைக்கி நாம் செய்யக்கூடிய பூஜை வந்து இந்த ருத்ராட்ச ஜபந்தாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஓம் நம சிவாய சிவாய நம. நம்ம இந்த கல்வி ஆண்டில் நல்ல தேர்ச்சி பெற்று சகல சௌபாக்கியம் பெறணும்னா இந்த மாதிரி சரஸ்வதி இருக்கக்கூடிய 7ஆம் நாள், 8ஆம் நாள், 9 நாள் இந்த ருத்ராட்சத்தில் இந்த திருநீற்றில் வைத்து பூஜை செய்து அனைவரும் பலன் பெற மாதிரி நாங்கள் கொடுக்கறது வழக்கங்க. இதில் கல்வி, பொருளாதாரம், ஹெல்த் இது மூணுமே இதில் இருக்குங்க. அப்படி போட்டிருக்க இந்த ருத்ராட்சம் தாங்க இது. இதுக்கு ஒரே ஒரு மந்திரம் தாங்க, ஓம் நம சிவாய சிவாய நம. ஈசன் இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட இந்த ஈசன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷன் தாங்க இந்த ருத்ராட்ச ஜபமும் இந்த அழகான இந்த திருநீறு தாங்க. இதில் நம்ம காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்து நம சிவாயனை மந்திரம் செய்து சிவாய நமக என்று சொல்லி எல்லோருக்கும் அதை கழுத்தில் இது போல் ஒரு நூலில் அணிகிறது வழக்கங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக அணியணுன்றது என்னோடய ஆசை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக அவங்களுக்கும் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். இது முற்றிலும் இலவசந்தாங்க. இது சேவையாக செஞ்சு நான் வந்து இந்த வரும் கல்வி ஆண்டில் நிறைய மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்று இந்த உலகத்தில் அவர்களுடைய தொண்டுகள் நிறைய இருக்கணுன்ற எண்ணங்களில் தான் இந்த மாதிரி ஜபம் பண்ணி அவர்களுக்கு கொடுக்குறோம். அதே ஜபந்தாங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ படவட்டம்மன் திவ்யை நித்திகா தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. நித்திகா தினம் தினம் கல்வி ஞான சரஸ்வதி வசி வசி வசமானாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமோ. அக்ரம் மத்தியம் மூலம் இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி. இந்த திருநீற்றில் அந்த அம்பாளை பிரத்யக்ஷம் பட்டு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியின் அனுக்கிரகங்களும் புன்னைநல்லூர் மாரியம்மன் அருளாலும் பெரிய பாலத்து பவானியம்மன் அருளாலும் சமயபுர மாரியம்மன் அருளாலும் எல்லா இஷ்ட தெய்வங்களின் அருளாலும் இந்த திருச்செந்தூர் முருகன் அருளால் இந்த திருநீர் அந்த திருச்செந்தூர் ஸ்தலத்திலேருந்து வந்ததுனால அவருடைய அருட்பிரசாதம் இந்த ருத்ராட்சத்தோட கண்டிப்பாக உங்களை வந்து அடையணும். எல்லோரும் சௌக்கியமாக இருக்கணும். வாழ்க வளமுடன். எல்லோரும்.